காரங்க வந்து ஆல் இந்தியால எங்க பேரை பார்த்தாலும் அவங்க அந்த அளவு போல் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்கச்சா? நான் அவருக்கு ஒவ்வொன்றா கன்வின்ஸ் பண்ணி ஒரு குழப்பம் ஏற்படாம பண்றதுக்காக இவ்வளோத்தையும் சொல்றேன்.
அதே மாதிரி பிறை விஷயத்துல சொல்றார், நான் கன்வின்ஸ் பண்றேன் PJ இல்லைங்க, அங்க ஆலதீஸ்காரங்க இப்படிதான் கொண்டாடினாங்க, அந்த ஊர் ஆளுங்க இப்படிதான் செஞ்சாங்க, இப்படிதான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த கொள்கைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு தமுமுகவுடைய கொள்கை என்னவோ, டவுன் காசி என்ன சொல்றாரோ அதுதான் நம்ம நடக்கணும். அதான் சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கை. தமுக மக்கள் எப்படி நடக்கிறாங்களோ அதான் கொள்கை. அதுக்கு நான் வந்து பிஜேயை வந்து அப்படியே இது பண்ணி இழுக்க பார்க்கிறேன். அவர் தெளிவாக வாக்குமூலம் கொடுக்கிறார். என்ன, தமுமுகவில் இருந்து கொண்டு Thowheed ஜமாத்தை தமுமுகவின் கொள்கையில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இப்படியும் செய்யலாம் அப்படியும் செய்யலாம், அந்த கொள்கைக்கு வாருங்கள் என்று பிஜேயை அவர் நிர்பந்தப்படுத்தியிருக்கிறார்ங்கிறது அந்த சீரியலை என்ன செஞ்சிருக்கிறாரு, காட்டியிருக்கிறார். அதே மாதிரி ஏகத்துவ இதழ்ல நம்ம ஒரு இதை எழுதியிருக்கிறோம். தேர்தலில் களப்பணி ஆற்ற போனோம்னா இப்படிலாம் போயிடக்கூடாது, எச்சரிக்கையா இருக்குன்னு சொன்னா இப்படி எல்லாம் எப்படி எழுதலாம், எழுதக்கூடாது என்றும் அவர் சொல்லி இப்படி அடுக்கடுக்காக நம்ம சொல்லிக்கொண்டு போனோமானா தமுமுக தான் Thowheed ஜமாத்துக்கு வந்து பல நெருக்கடிகளை கொடுத்து இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாது என்று நிர்பந்தப்படுத்தி இருக்கிறதை தவிர நாம வந்து என்ன செய்யல, எங்கேயுமே நிர்பந்தப்படுத்தது இல்லை. அதற்கடுத்து இன்னொரு ஒரு இதை சொல்றாங்க, தமுமுகவின் காரணத்தினால் Thowheed வளர்ச்சி அடைந்திருக்குது. ஏர்வாடியை சொல்லலாம், லெப்பை லெப்பைக்கடி லெப்பைக்குடி காடையை சொல்லலாம், அங்கெல்லாம் தமுக வந்ததுக்கு பிறகுதான் Thowheed வந்திருக்கு. இது பச்சை பொய். இதற்கு முன்னதாகவே ஜாக்கி என்ற பெயர்ல ஏர்வாடியில இருந்திருக்குது, லெப்பக்குடியில அதுக்கு முன்னாடி இருந்திருக்கிறது. தௌஹீதை அன்றைய காலத்திலிருந்து சொல்லி இருக்கிறோம். அதற்கு பிறகுதான் தமுமுக என்ன செஞ்சிருக்குது, அங்கே போயிருக்கு. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், தமுமுகவினால் தான் Thowheed வளர்ச்சி அடைந்திருக்கும்னு சொன்னா பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் பேசக்கூடிய பேச்சை கேட்டுட்டு ஒருத்தன் Thowheed ஜமாத்துக்கு வந்திருக்கான். வந்தானா ஒருத்தர் கூட வந்தது கிடையாது. அவர் அப்படி பேச மாட்டார். எந்த மேடை நான் பார்த்து அவரு கூட சொன்னது இரண்டே இரண்டு இடங்கள். அந்த ரெண்டு இடங்கள்ல ஒரு இடம் மாற்று மதத்தவர்கள் இடத்துல இருக்கக்கூடிய பேசக்கூடிய இடம், இரண்டாவது இடம் வந்து ஒரு கல்யாணம். அந்த கல்யாணத்துல என்ன சொன்னார்னு தெளிவாகவும் சொல்லவும் இல்லை, என்ன தௌஹீதை சொன்னார் என்று சொல்லல. அந்த பாட்டுல தப்பு இருக்குன்னு சொன்னா மட்டும் சொன்னார். வேற எந்த இடங்களிலேயும் அவர் என்ன செய்யல சொல்லல. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், Thowheed எங்களுக்கு உயிரினும் மேலானது என்று சொல்லக்கூடிய ஜவாஹிருல்லா அவர்கள், பேச்சாற்றல் மிக்க ஜவாஹிருல்லா அவர்கள், ஆங்கில அறிவு இருக்கக்கூடிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள், பல நூல்களை படித்திருக்கக்கூடிய ஜவாஹிருல்லா அவர்கள், உயிரிலும் மேலாக இருக்கக்கூடிய இந்த ஏகத்துவ கொள்கையை பற்றி எங்க பேசினார்? நாங்க பேசியிருக்கிறோம். தமுமுகவுக்கும் பேசணும், சமுதாயத்திற்காக வேண்டி நாங்க பேசியிருக்கிறோம். PJ அவர்கள் பேசியிருக்காங்க, மற்ற தாய்கள் பேசியிருக்கிறாங்க, ஏகத்துவத்தை பேசியிருக்கோம். தமுமுக மேடையில் பேசாவிட்டால் வேற இடத்துல பேசி சொல்லியிருக்கிறோம். ஜவாஹிருல்லா அவர்கள் மதுஹபு கூடாது என்று எங்க பேசியிருக்காரா?
மதுஹபி என்ற பெயரிலே மக்களை பிரித்துக் கொண்டு Quran Hadhees க்கு நேர் மாற்றமான சட்டங்களை பேசியிருக்காங்க, பேசியிருக்காரா? தர்காவை உடைத்து எறிய வேண்டும் என்று பொது மேடைகளிலே பேசியிருக்கிறாரா? ஒரு இடத்துல பேசல. ஆனா சொல்லும் போது உயிரிலும் மேலான ஏகத்துவ கொள்கை, அதுக்குள்ள முதல்ல முன்னிடம் கொடுத்திருக்கணும். ஆகிரத்துல போய் நமக்கு கிடைக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வேண்டும் என்று கடைசியில் பிரார்த்தனை செய்கிறாரே, இதுக்கா கிடைக்க போது? நம்ம ஓரிரை குழியை சொல்லி அவனை கொண்டு வந்து சேர்த்தால் அல்லவா அங்கே போய் நமக்கு கிடைக்க போகிற சொல்லுகிறாரே. ஒரே அல்லாஹ் ஒவ்வொருத்தரையும் கேள்வி கேட்பான். Peace மீட்டிங்கை பத்தி சொல்லும்போது சொல்றார், உன்னிடத்தையும் கேட்பான், என்னிடத்திலையும் கேட்பான், இந்த மக்களுக்கு சொல்லையான்னு கேட்பான். உங்களை கேட்க ஜவஹர்லால் அவர்களை கேட்க மாட்டானா? அவருக்கு தெரியாதா இந்த செய்தியை? Thowheedh ஐ பத்தி தெரியாதா? எல்லா புத்தகத்தையும் படித்தவர் தானே. எத்தனை மேடைகள் அவர் பேசியிருக்கிறார், ஒரு மேடைகள்லையும் பேசியது இல்லை. அப்போ அவர்கள் முழுக்க முழுக்க தமுமுகவினுடைய செய்திகளைத்தான் அவர் அவருடைய வாழ்நாள் முழுவதிலும் என்ன செஞ்சிருக்கிறார், சொல்லி இருக்கிறார். அது இல்லாம தமுக Thowheed வளர்ச்சி, இந்த ஜவாஹிருல்லா அவர்கள் எத்தனை காலம் முன்னாடி சிம்ல இருந்திருக்கிறார், தலைவராக, எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க பாப்போம். இந்த Thowheed ஜமாத் வந்து இந்த தமுக வளர்த்து காட்டிய பிறகுதான் ஜவாஹிருல்லா அவர்கள் ஒருவர் இருக்கிறார் என்று மக்கள் மன்றத்துக்கு தெரியும். இன்றும் கூட பல இடங்கள்ல நம்ம தமுக தலைவர் யாருன்னா பிஜேன்னு சொல்லக்கூடிய எத்தனை ஊர்கள் இருக்கு, பிஜேன்னு சொல்லக்கூடிய பல இடங்கள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் தான் பல இடங்கள்ல போறாரு, பேசினாரு. அதற்காக வேண்டிய தனி மனிதனை புகழ்வேன் என்பதற்காக அல்ல, மக்கள் அப்படித்தான் நினைக்கிறான். அப்படி நினைக்கக்கூடாது. ஜவாஹிருல்லா தான் தலைவர், அந்த அளவுக்கு பாடுபட்டு இருக்கிறார். அதற்காக வேண்டி இந்த ஜவாஹிருல்லா அவர்களை மக்கள் மன்றத்தில் அறிமுகப்படுத்தியதெல்லாம் இந்த Thowheed ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான். அப்ப Thowheed ஜமாத்தினுடைய தமுகவின் மூலமா Thowheed வளர்ச்சி அடைந்திருக்கும் என்று சொன்னால் ஜவாஹிருல்லா அவருடைய பேச்சினால் தமுக Thowheed ஜமாத்துக்கு கூட்டம் கூட்டமா மக்கள் வந்திருக்கணும். ஒருத்தரும் வந்தது இல்லை. அவர் போகக்கூடிய இடங்கள்ல இப்படி இதை நாங்க தமுக தான் இருப்போம், Thowheed ஜமாத்து பிரச்சனைகளுக்கு நாங்க தலையிட மாட்டோம் என்று சொல்லி தௌஹீத்வாதிகளை குழப்பி இருக்கிறாரே தவிர, ஆனால் Thowheed ஜமாத் வளர்ச்சிக்காக பாடல. அதே சமயத்தில் Thowheed ஜமாத்தில் இருக்கக்கூடிய பி Jainul Abdeen அவர்கள், சம்சுல்லுஹா அவர்கள், எம் எஸ் சுலைமான் அவர்கள் மற்றும் தாயிகள் எல்லாம் பல இடங்களில் தமுகவிற்காக வேண்டி Bayan செய்திருக்கிறார்கள். இந்த Thowheed ஜமாத்தினுடைய தாயிகளின் பிரச்சாரத்தை கேட்டு சுன்னத்துல் ஜமாத்தில் இருந்து தமுகவிற்கு வந்து இணைந்திருக்கிறார். Thowheed ஜமாத்தினால் தான் தமுகவுக்கு வந்து இருக்கிறானே தவிர தமுகவிலும் Thowheed ஜமாத்துக்கு வரவில்லை என்பதையும் நான் உங்களுக்கு நினைவூட்ட நான் ஆசைப்படுகிறேன். அடுத்ததா இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு எழுதியிருக்கு. எனக்கு கூட இந்த இளையவன் என்ற பெயர்ல அவங்க தான் நான் நினைக்கிறேன், தமுக சார்பில் தான் வெளியிடுறாங்க. இளையவன் என்ற ஒரு இமெயில் வந்து நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அந்த இமெயில வந்து தமுகவினுடைய நிர்வாக குழுல எடுத்த முடிவுல வந்து பிஜேயும் ஜவாஹிர்லால் அந்த முக்கிய அறிவிப்புங்கிறதுல வந்து கையெழுத்திட்டு இருக்கிறாங்க, மற்ற நிர்வாகிகள்லாம் வந்து கையெழுத்திட்டு இல்லை, அதை வெளியிட்டதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமெயில் வந்து அதை தமுகவினுடைய அந்த லெட்டர் பேட்ல வந்து அப்படியே அப்படியே முழுசா வந்து இது பண்ணி ஸ்கேன் பண்ணி என்ன செஞ்சிருக்கிறாங்க, அனுப்பியிருக்கிறாங்க.
நான் இது தொடர்பாக அண்ணன் PJ அவர்கள்ட்ட கேட்கும் போது அவங்க ஜவாஹிருல்லா அவர்கள் வந்து எழுதி கொடுத்த அந்த இதை அப்படியே நமக்கு எனக்கு எடுத்து காட்டினாங்க. அதுல என்ன எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னா, ரெண்டு பேர் தான் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. PJ அவர்களும் ஜவாஹிருல்லா அவர்களும் தான் அந்த இதுல கையெழுத்து போட்டு அதன் கீழே எல்லாருடைய பெயர் இருக்கு. இந்த பக்கம் பி Jainul Abdeen, இந்த பக்கம் ஹச் ஜவாஹிருல்லான்னு இருக்கு, கீழே எஸ் ஹைதர் அலி, அப்புறம் N S Abdul Jaleel, O U Rahmatullah, ஆனா Sadiq Basha, J S Rifai, M Mohammed Zainul Abideen, M Thameemul Ansari போட்டு அது கீழே ஒண்ணு இருக்கு. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி நாலுக்குள் அனைத்து நிர்வாகிகளின் கையெழுத்தையும் பெற்று தந்துவிட்டு இந்த நகலை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜவாஹிருல்லா அவர்கள் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. கையெழுத்து போட்டதுக்கு பிறகு அதன் கீழே அடிக்குறிப்புல என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, அங்க பன்னெண்டாம் தேதி கையெழுத்து நடக்குது, பத்து நாட்கள்ல நான் என்ன செய்யறேன், இதை எழுதி நான் உங்களுக்கு கையெழுத்து போட்டு வாங்கி தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து ஜவாஹிருல்லா அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கையெழுத்து போட்டுருக்கிறாங்க. அதனுடைய நகல் இந்த இருக்கு. இதுல நான் அந்த மூணு உண்மை பேசுவோம்னு ஒரு சிடி போட்டிருக்காங்களே, அது அந்த Peace கமிட்டியை ரொம்ப பெரிய அளவுல பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுல சொல்லும் போது ஏன் நாம வந்து தொண்டர் அணியம் கொடுத்தோம்னா, நம்ம கொடுத்த வாக்கின் அடிப்படையில கொண்டு போய் அவங்கள்ட்ட விட்டோம். கொடுத்த வாக்கை நம்ம பிஜேயின் காரணம் கொடுத்த வாக்கை மீற வேண்டிய நிலைமை ஏற்பட்ட இந்த கருத்தை கடுமையா அவங்க சொன்னாங்க. இதே ஜவா பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கு நான் கேட்கிறேன், நீங்க எழுதி கொடுத்திருக்கிறீங்களே இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள அத்தனை பேருடைய கையெழுத்தையும் வாங்கி தருவதாக கொடுத்திருக்கிற ஒரு மூமினுடைய பண்பு என்ன? இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னும் வரலையா? இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னும் உங்களுக்கு வராமல் போயிருச்சா? அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தாண்டியும் கூட இதுவரையிலையும் நீங்கள் வாங்கி கொடுக்காமல் இருக்கிறீர்களே, இது மூமியினுடைய பண்புக்கு எதிரானது இல்லையா? ஆங்காங்கே நான் அந்த பாசறையில் நான் பயின்றவன், உண்மையை தவிர எதுவும் நான் பேச மாட்டேன், அப்படிப்பட்ட பழக்கம் எனக்கு கிடையாது என்றெல்லாம் சொல்லி Thowheedh ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்படி பேசுவார்கள் என்பதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்திய நீங்கள் தெளிவாக எழுத்துப்பூர்வமாக நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள், ஏன் இதுவரையிலும் தராமல் இருக்கிறீர்கள்? இதெல்லாம் நாம் பார்க்கும்போது ஜவாஹிருல்லா அவர்களை வந்து எவ்வளவோ உயர்வாக நான் நினைத்திருக்கிறேன், மற்ற சகோதரர் நினைத்திருக்கிறார்கள். இவருடைய அந்த சீடி மூணு சீடிகளையும் நாம் பார்க்கும் பொழுது அதுல எவ்வளவு விதமான பொய்களும் முன்னுக்கு முன் முரணாவும் பேசியிருக்கிறார். அதான் இன்னொரு ஒரு விஷயம், இந்த இதற்கு இருவர்களை இணைத்து விட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு போன சமாதான குழுவினர்கள் அவர்கள்ட்ட கேட்ட செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது நம்ம அதிர்ந்து போகக்கூடிய அளவிற்கு பொய்யும் புரட்டுகளும் எவ்வளவு மோசமான நிலையில் நடந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால நீங்கள் இந்த சீடியிலே நீங்கள் அந்த சமாதான குழுவினர்கள் என்ன நடந்தது என்பதை உண்மையாக அவர்கள் இதை சொல்லியிருப்பார்கள். அதை பார்த்தாலும் கூட ஜவாஹிருல்லா அவர்கள், பேராசிரியர் அவர்கள் இப்படி நடப்பார்களா என்று சொல்லும் அளவுக்கு இருக்கிறது. அதனால இதையும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு அடுத்ததாக முக்கியமாக இறுதியாக ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அவங்க சொல்றாங்க, இந்த தமுமுக என்பது தௌஹீத்வாதிகளுக்கு எதிரானது அல்ல, சைஃபுல்லா ஹாஜா தலைமையில் இருக்கக்கூடிய வழிகாட்டுதல் இருக்கக்கூடிய அந்த அனைத்து Thowheedh ஜமாத் கூட்டமைப்புக்கு தான் நாங்க எதிரானவர்களை தவிர தௌஹீத்வாதிகள் கிடையாது. நானும் ஒரு தௌஹீத்வாதி, ஜவாஹிருல்லா அவருடைய இப்படித்தான் சொல்லி காட்டுறார். நானும் ஒரு தௌஹீத்வாதி தான். இந்த தௌஹீதுக்காக வேண்டி எல்லா அனைத்தையும் நாங்கள் செய்வோம், தமுக மேடையில் செய்ய மாட்டோம், மற்ற விஷயங்கள்ல செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல சொல்லி இதற்காக வேண்டி நாங்கள் பக்க பலமாக இருப்போம் என்ற உறுதிமொழியையும் தர்றார்.
Thowheedh சிந்தனையே அது யாருக்கும் சொந்தமான சிந்தனை அல்ல. அது ஒருவருக்கு மட்டுமே, ஒரு அமைப்புக்கு மட்டுமே சொந்தமான சிந்தனை அல்ல. அது இறைவன் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம், ஒரு அருட்கொடை. அந்த செய்தியை மக்கள் மத்தியிலே எடுத்து செல்வதற்காக உலகளாவிய அளவிலே அதே சிந்தனையில இருக்கக்கூடிய ஏராளமான